விஷயங்கள் சிறப்பான முறையில் நடந்தேறி மிக்க சிறப்பான முறையில் இருந்து ஆளுமையாக இருந்து சிறப்பாக செய்து முடித்த ஹஸ்ரத் முஜிபுர் ரஹ்மான் ஹஸ்ரத் அவங்களும் இங்கே வந்து முப்பது வருஷம் ஆக போகுது. ஆனா அவங்க தனக்கு ஷீல்டு எதையுமே ஏற்படுத்திக்கிறல. இருந்தாலும் கூட அவர்கள் கௌரவிக்கப்படுகிறது. தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். எல்லா ஷீல்டையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு இந்த பொன்னாடை. காரணம் என்னன்னு சொன்னா, சங்கைக்குரிய என்னுடைய உஸ்தாது அழகா அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அதனால ஷீல்டுக்கெல்லாம் விட மிக உயர்ந்த ஷீல்டாக ஹசரத் அவர்களுடைய பொற்கரங்களினால் பொன்னாடை பொருத்தப்பட்டிருக்கிறது. மென்மேலும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகுந்த பலத்தையும் ஆற்றலையும் தந்து சமூக சேவைகளை முன்னெடுத்து செல்வாராக என்று துஆ செய்து, இப்ப நாம் முத்தாய்ப்பான முடிவான நிகழ்ச்சியான சனது வழங்குதலில் இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. கொஞ்சம் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி நிறைய நிக்கிறாங்க. கொஞ்சம் இடம் காலியா இருந்தா அங்கங்க உட்காந்துக்கங்க, முன்னாடி வந்துருங்க, கொஞ்சம் நகண்டுவாங்க. இப்பொழுது சனது வழங்கும் பரக்கத் மிகுந்த ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி வடக்கு அம்மாபட்டினம் அதோடு அவர்களுக்கு நாரே தக்பீர். இந்த மாணவர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வம்சத்தை சார்ந்தவர். அதனால்தான் அவங்களுடைய பெயருக்கு பின்னால் சித்திகி என்று பெயர் போட முடியும். துஆ செய்யுங்கள். நல்ல திறமையான மாணவர். ஒவ்வொரு பாடத்திலேயும் ஒவ்வொரு வருட காலமும் சிறந்த மதிப்பெண்களை பெற்று சிக்கந்தர் பாதுஷா மஸ்லஹி நம் மதரசாவினுடைய முன்னாள் மாணவர். தன் வழியே தன்னுடைய மகனையும் இந்த மதரசாவில் இணைத்து மஸ்லஹியாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உடல் ஆபியத்திலும் பரக்கச் செய்தல் புரிவானாக. நாரே தக்பீர். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் இடலாக்குடி என்ற நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நீங்க உள்ள கைய விடாதீங்க. உங்க கை உள்ள வருது, அசிங்கம்.
இவர் வந்து மதரசால அஜித்குமார்களுக்கோ இல்ல மதரசால பிஆர்ஓ மாதிரி வெளி வேலைகள் எதா இருந்தாலும் ரொம்ப கனகச்சிதமா முடிச்சுட்டு வந்துருவாரு. ரொம்ப அருமையான ஒரு பையன். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்தருள் புரிவானாக. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அங்க சரி.
அடுத்தபடியாக நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தைச் சேர்ந்த நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ், ஆலிம்களுக்கு சனது வழங்கப்பட்டு விட்டது. அடுத்தபடியாக இவ்வருடம் பட்டம் பெற, அதில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கத்தை சார்ந்த, இப்பொழுது தூத்துக்குடியை சார்ந்த இரண்டு வருடங்களில் ஹிஃப்து முடித்த மாணவர், சுட்டி ஓதுவதிலும் கெட்டி, பாப்பா மாதிரி வைங்களேன், சேர்ந்து தரக்கூடியதற்குண்டான பாக்கியத்தை பெற்றவராக அவர் இருக்கிறார். மார்க் கொடுத்துட்டாங்க. ஆலிம் சனது பெற்றதோடு ஹாஃபிலாகியே தீர வேண்டும் என்ற வைராக்கியத்தில் இந்த வருடம் அற்புதமான முறையில் ஹிஃப்தை முடித்து சனது பெறுகிறார். ஹசரத்துடைய அடையாளம் எங்களுக்கெல்லாம் தப்பனையை தருபவர், என்னை யார் தருவார் என்ற ஏக்கத்தோடு அந்த விசாரிப்பு இருக்கும். நம்ம ஊர்ல இருந்து வேணா ஒழுங்கா சோறு கிடைக்குதா, நல்லா சால்னா வைக்கிறாங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா காயப்பட்டினத்துல இருந்து யார் வந்தாலும் என் பிள்ளை நல்லா ஓது.